வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாடாளுமன்றத்தில் பல விடயங்கள் பேசப்படுவது உண்டு. ஒவ்வொருவரும் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவார்கள். நம்மை பொறுத்தமட்டில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பேசுகிறார்கள், எது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள், அதனை மையப்படுத்தி நாம் என்ன செய்தி கொடுக்க முடியும், இவைகளை உள்வாங்கிக் கொண்டு அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு நாம் பயணிப்பது வாடிக்கை. எனவே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை நாடாளுமன்றத்தில் அவர்கள் எது சார்ந்து பேசுகிறார்கள் என்கின்ற ஒரு தேடல் நம் மனதிற்குள் இருக்கின்றன. தற்பொழுது கூட கஜேந்திரன் பொன்னம்பலன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் அனைவருமே தாங்கள் சார்ந்த கருத்துக்களை அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார்கள். நிதிநிலை அறிக்கை எங்களுக்கு சாதகமானதாக இல்லை என்பதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார்கள். நிதிநிலை அறிக்கையை மிக காட்டமாக எதிர்த்து இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு திட்டமிட்ட சதி என்கின்ற அடிப்படையில் இது தமிழர்களுக்கு உகந்ததாக எதுவும் இல்லை, வடக்கு கிழக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று அழுத்தமாக பதிவிட்டு முதல் குரலை ஒளி அதை முதல் குரலை கொண்டு வந்து முன்வைத்தவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அதன் பின்புதான் பல நாடாளுமன்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது சார்ந்த கருத்துக்களை பேசியிருக்கிறார்கள். இப்பொழுது மலையக தமிழர்களை மையப்படுத்திய ஒரு களம் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அந்த மலையக தமிழர்களை மையப்படுத்தி பேசப்பட்டிருக்கக்கூடிய அந்த களத்தில் பேசிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கட்டத்தில் எங்களால் மட்டும்தான் தமிழர்களுக்கு விடிவு என்கின்ற களத்தில் பேச ஆரம்பிக்க, அதற்கு வைத்தியர் அர்ஜுனா கடுமையான ஒரு எதிர்ப்பை சத்தம் போட்டு அவர் சொல்கிறார். இந்த இரண்டு களங்களும் பரபரப்பான ஒரு களமாக மாறி இருக்கிறது. மலையக தமிழர்களை மையப்படுத்தி என்ன கருத்துகள் பேசப்பட்டது, அதில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஏன் கோபம் எழும்ப வேண்டும், இவைகள் இந்த காணொலியின் பிரதான தளத்தை எட்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த காணொலிக்குள் நீங்கள் வருவதற்கு முன்பாக ஒரு முறை எங்களை பகிர்ந்தளியுங்கள், பல முறை உங்களோடு நாங்கள் பேசிக்கொண்டு இருப்போம். எனவே உங்களுடைய ஆசியும் ஆதரவையும் கோரித்தான் ஒவ்வொரு காணொலிகளையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் மலையக தமிழர்களை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்தார். மலையக தமிழர்கள் எப்படி இலங்கைக்குள் வந்தார்கள், அவர்களுக்கு எந்த வருடத்தில் அவர்களுடைய உழைப்பிற்கு ஊதியம் கொடுக்கப்பட்டது, அந்த ஊதியத்தின் கணக்கீடுகள் என்ன, அதன் பின்பு இத்தனை வருடங்கள் கழித்து இப்பொழுது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் ஊதியமாக அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்கின்ற செய்தியை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்து வைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழகத்திலிருந்து அகதிகளாக அல்லது அவர்களை அடிமைகளாக இலங்கைக்கு கொண்டு வருகின்றார்கள். அதன் பின்பு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்புதான் அவர்களுக்கு ஒரு ஆறு பவுண்ட், அதாவது ஐரோப்பிய பவுண்டில் ஆறு பவுண்டு கொடுக்கிறார்கள் ஊதியமாக. அந்த ஊதியத்திற்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய ஊதியங்கள் வளர்ச்சியை நோக்கி நகர்கின்றன. இப்படி வளர்ச்சியை நோக்கி நகர்ந்த ஊதியம் தற்பொழுது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாயை பெறக்கூடிய ஒரு களத்தை எட்டியிருக்கிறது. இதுவரை பல கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள், பல தமிழ் தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு தங்களையும் ஒரு களமாக்கி கொண்டவர்கள், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தான் தமிழர்கள் ஒன்றிணைந்து நிற்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் தமிழர்களோடு கைகோர்த்து கொண்டு நாங்களும் இருக்கிறோம் என்று இருந்த மலையக தமிழர்கள் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ் கட்சிகளை புறக்கணித்துவிட்டு ஆளும் கட்சியை மட்டுமே அங்கீகரித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்து வைத்தார். அதற்கு காரணம் எங்களுடைய ஆளும் கட்சிதான் மக்களுக்கான பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறது, மலையக தமிழர்களையும் எங்களுடைய உறவுகளாக பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வேதனைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்துவதற்கான களத்தை எங்களுடைய ஆளும் கட்சி எடுத்திருக்கிறது. எனவே இனிமேல் எங்களுடைய பகுதியில் எவராலும் நுழைய முடியாது ஆளும் கட்சியை தவிர என்று அழுத்தமாக பதிவிட்டார். அப்பொழுது ஒரு குரல் கேட்கிறது, வடக்கு கிழக்கு பகுதியிலும் இதுதான் நிலைமையா என்று. அப்பொழுது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மிக அழுத்தமாக பதிவிடுகின்றார், வடக்கு கிழக்கு பகுதியிலும் இனிமேல் ஆளுங்கட்சியை தவிர வேறு எந்த கட்சியையும் மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. மக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் பட்டு அனுபவித்து விட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு தெரிகின்றது எது உண்மையான நிலைப்பாடு என்று. எதனை மையப்படுத்தி நாம் பயணித்தால் நமக்கான அணுகுமுறைகள் சரியாக செல்லும் என்பது மக்கள் அறிந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மக்கள் தங்களுக்கானதை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதுதான் ஆளும் கட்சி, மற்றவர்களையெல்லாம் அவர்கள் புறந்தள்ளிவிட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்தை மிக அழுத்தமாக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதிவிட்டார். அவருடைய அந்த கருத்துகள் ஏற்புடையதுதான். மலையக தமிழர்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை குறித்து மிக தெளிவாக பேசுவதற்கு சபைகளில் யாரும் இல்லை என்பது கூட ஒரு வருத்தமான பதிவு. அவர்களை ஒரு அடையாளமாக கூட முன்னிறுத்தி பார்ப்பதற்கு பலர் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை கூட நாம் புரிய வேண்டியது இருக்கின்றது.
ஒரு குறிப்பிட்ட களத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழ் சமூகம் ஜாதி ரீதியாகவும் மதம் ரீதியாகவும் சில பாகுபாடுகள் ரீதியாகவும் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகின்றது. அப்படி பிரிந்து நிற்கக்கூடிய அல்லது பிரித்து வைக்கக்கூடிய ஒரு நிலைமை அல்லது அவர்களை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை தொடர்ச்சியாக மலையக தமிழர்களுக்கு இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இளைஞர்கள் இந்த களங்களில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்து தமிழர்கள் என்றால் அனைவரும் தமிழர்கள்தான் என்கின்ற ஒரு களத்தில் பயணிக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த மலையக தமிழர்களை ஆதரித்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் பல விடயங்களை குறித்து பேசிய பொழுது மலையக தமிழர்களும் எங்களுடைய உறவுதான் என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா இரண்டு மூன்று கேள்விகளை கேட்கிறார். நீங்கள் இவ்வளவு போல ஒரு கூலி உயர்வை மையப்படுத்தி வாய்கிழிய பேசுகிறீர்களே, அந்த மக்களுக்கு இன்னும் எவ்வளவு தேவைப்படுகிறது என்பதை குறித்து நீங்கள் ஒரு நிமிடம் சிந்தித்தீர்களா? நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய கூலி உயர்வு அவர்களுக்கு ஒருவேளை சாப்பாட்டிற்கு சரியானதாக இருக்குமா? மக்களை நீங்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழுப்பியிருந்த அந்த அந்த உணர்வு பூர்வமான ஒரு கருத்து அல்லது அவர் உணர்வு பூர்வமாக எடுத்து வைத்த அந்த வார்த்தைகள் என்னை பொறுத்த மட்டில் மலையக தமிழர்கள் அல்லது வடக்கு கிழக்கு பகுதியை சார்ந்த தமிழர்கள் என்ற பிரிவுகள் கிடையாது. என்னை பொறுத்த மட்டில் அனைவருமே தமிழ் இனத்தின் உறவுகள் என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்து நாடாளுமன்றத்தை அதிர வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.